முன்னிலை உரை வழங்க வருகை புரிகின்ற இளம் போராளி, நான் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அவங்க யாருன்னு. இளம் போராளி, எவ்வளவோ வலி துன்பம் அப்படின்னு நிறையா வந்தாலும் எவ்வளவு வேணாலும் வரட்டும், எது வந்தாலும் எல்லாத்தையும் நான் அடித்து உடச்சிட்டு என் மக்களுக்கு என்னால் முடிஞ்ச சேவையை நான் இருக்கிற வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருப்பேன்ட்டு ஒரு நிமிடம் கூட ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டிருக்கும் முப்படை முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வீர தார் தாய்மார்கள் நலச்சங்கத்தின் நிறுவனர் சார்ஜன் ந.மோகன் ஐயா அவர்களை முன்னிலை உரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இளம் போராளின்னு சொல்லிட்டாங்க. அந்த இளம்னு சொன்னவுடனே எனக்கு உண்மையிலே கொஞ்சம் இப்போ இளமையாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப நன்றி. என் அன்பு மகன், என் அன்பு மருமகன், என் அன்பு தோழர், இன்னும் என்ன வேணாலும் சொல்லலாம். அதற்கு சொந்தக்காரராகிய கலைமாமணி, சரி கவி க கவிமணி கலாம் ராசா அவர்களே, என் அன்பு மகள், என் அன்பு மருமகள் திருமதி ரேகா ராஜா அவர்களே, ராஜா அவர்களின் அன்னையார் அவர்களே, இந்த விழாவை தலைமை தாங்கி நடத்தி கொடுத்து வாழ்த்துரை வழங்க வருகை தர உள்ள கலைமாமணி தமிழ் முத்து திரு முத்தையா அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, விவசாய பெருமக்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இப்போ இந்த பாரம்பரிய நெல் விதைகளை வந்து இப்போ நான் இங்கே பார்க்கும்போது தான் எனக்கு தெரியுது, என்னடா அது வந்து நம்ம சாப்பிட்ற அரிசியில் இவ்வளவு நெல் இருக்குது இங்கே. எனக்கு தெரிஞ்சதெல்லாம், எங்களுக்கு அந்த காலத்தில் எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பச்சரிசி, புழுங்கரிசி ரெண்டு தான். அது பேரெல்லாம் கூட எங்களுக்கு அப்போல்லாம் தெரியாது. இப்போ என்னடான்னா இவ்வளோ இது இருக்குது. இப்போ பச்சரிசியை நம்ம சாப் வாங்குறத சாப்பிட்றதா இருந்தால் கூட கடையில் போய் வாங்கும்போது ஒரே பேரை சொல்லி ஒரு தரம் வாங்குகிறோம், அடுத்த தரம் அந்த பேரை சொல்லி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குது. அவங்ககிட்ட கேட்டோம்னா நம்ம இத்தனை வருஷம் சாப்பிட்றோம் நமக்கு தெரியுது, அது நேற்று வந்து அந்த கடையில் உட்காந்துட்டு வியாபாரம் பண்ணுறாங்க, இந்த அரிசி தாங்க எப்போவுமே நல்ல அரிசி, இதுதாங்க வாங்குங்கிறாங்க. சரி, நம்ம அதையும் வாங்கிட்டு தான் போகிறோம். ஆனால் அதை சாப்பிட்றோம், அது டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுலாம் இப்போ இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் அதெல்லாம் தெரியும். நான் தெரியாது, எங்கள் நாங்கள்லாம் அந்த காலத்தில் சாப்பிட்டவங்களுக்கு தான் இப்போ அந்த அரிசியோடைய பச்சரிசிங்கிறது எப்படியெல்லாம் ருசி மாறி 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 வந்துட்டு இருக்குதுங்கிறது எங்களுக்கு தெரியும்.
இப்போ இந்த பாரம்பரிய விதை நெல்கள்லாம் வந்து கலெக்ட் பண்ணுறது, இது இத்தனை இருக்கிறதுங்கிறதே ஒரு தெரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய அரிது. அதை எப்படி இவர் வந்து கலெக்ட் பண்ணியிருப்பார், இதோட பேரெல்லாம் எங்கேருந்து இவருக்கெல்லாம் கிடைச்சிருக்கும், இதெல்லாம் உண்மையிலேயே வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். ராஜா அப்படின்னா ஒரு ராஜா மாதிரி தான் இருக்கிறார் அவர். ஆக்சுவலாக எல்லா சப்ஜெக்ட்லையுமே ராஜா மாதிரி தான் இருக்கிறாரு. இதை கலெக்ட் பண்ணி இதை வந்து மக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும், விவசாயிகளுக்கு கொடுத்து அவர்கள் அதை விவசாயம் பண்ணி அதிலிருந்து வர நெல்லை வந்து அரிசியாக்கி மக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு சமூக சிந்தனையோடு அவர் வந்து செயல்பட்டு இருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சி. இதோடைய பலன்கள் என்ன? இப்போ இப்போ இங்கே இருக்கிற நெல்களில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற நம்ம அரிசி, பொன்னி அரிசி இது மாதிரிலாம் இருக்காது. எல்லாம் பழங்காலத்து, ஈவன் ராஜராஜ சோழன் சோழன் காலத்தில் இவர் யூஸ் பண்ண அரிசியெல்லாம் நெல்லெல்லாம் கூட இருக்குதுன்னு சொல்கிறாங்க, இருந்து இருக்குது. அது ரொம்ப உண்மையிலேயே சந்தோஷமான செய்தி தான். ஆனால் இப்போ நம்ம சாப்பிட்ற அரிசியில் அரிசினால் நமக்கு என்ன ஒரு பலன் கிடைக்கிது, நமக்கு என்ன ஒரு ச உதவி உதவி உபயோகம் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டால் தான் இதோட இது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பொதுவாக நீங்கள் பாருங்கள், நாம் வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் படிக்கும்போது அப்போல்லாம் வந்து இந்த பஸ்ஸு வசதி கிடையாது. அப்பா வந்து இப்போ வந்து ஸ்கூட்டரில் கொண்டு வந்து ஸ்கூல் வாசலில் இறக்குற மாதிரி அந்த மாதிரி சிஸ்டம்லாம் இப்போ கிடையாது. ரெண்டு மைல் மூணு மைல் ஆனாலும் நடந்து தான் வரணும். நான் படித்த ஸ்கூலில் என்னுடைய கிளாஸ்மேட் ஒருத்தர் கிட்டத்தட்ட அந்த காலத்தில் வந்து மைல்னு சொல்லுவாங்க, இப்போ தான் கிலோமீட்டர். ஒரு அஞ்சு மைல் அஞ்சு மைல் தூரத்தில் ஒரு ஊர், அந்த ஊர்லேருந்து ஒரு காலையில் ஆறு மணிக்கு கிளம்பி அவர் வந்துடுவார். கையில் ஒரு சின்னதாக ஒரு தூக்கு எடுத்துகிட்டு வருவார். அந்த தூக் அந்த தூக்கில் வந்து அவருக்கு மதியானம் சாப்பிட்றதுக்குரிய சாப்பாடு இருக்கும். ஒரு சாம்பார் சாதம், அந்த சாதம், இந்த சாதம், மீன் குழம்பு அதெல்லாம் கிடையாது. பழையது இருக்கும். அதில் பழையதுக்கு என்ன உங்களுக்கு சாதம், நேற்று சாதத்தில் தண்ணி, வேறு எதுவுமே கிடையாது. இந்த இதை போட்டு தாளிக்கிறது, சா அந்த இந்த கலக்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை, அந்த சாதம் மட்டும்தான். அதை எடுத்துட்டு அங்கேருந்து நாலு மைல் அஞ்சு மைல் அங்கேருந்து நடந்து வருவார். ஒம்போதரை மணிக்கு பள்ளிக்கூடம்னா எட்டரை மணிக்கு வந்துடுவார் அங்கே. அது மாதிரி மதியானம் சாப்பாட்டுக்கு போகும்போது அந்த இதை டிஃபன் பாக்ஸை திறந்தாருன்னா, இப்போ வந்து நம்ம பிரியாணி வாசனைங்கிறோம், மீன் குழம்பு வாசனை, ஆஹா தூக்குது அப்படி இப்படிம்பாங்க. அதில் எது அந்த வாசனைக்காக சில இதெல்லாம் போடுறது தான் வாசனை. மீனை நீங்கள் மோந்து பார்த்தீங்கன்னா வாசனை வராது, அதோட போட்டு சமைக்கிற இதோட காண்டிமெண்ட்ஸை சேர்க்கறதுனால தான் அதோட வாசனை. இந்த பழைய இதில் என்ன சேர்த்துருப்பாங்க? ஒன்றுமே கிடையாது. சாதாரண தண்ணி, காவேரி தண்ணி, இல்லைன்னா கொள்ளிடத்து தண்ணி, அந்த அரிசி, அவ்வளோதான். அந்த அரிசிக்கெல்லாம் இந்த காலத்தில் போடுற மாதிரி இந்த யூரியா அந்த யூரியா அதெல்லாம் கிடையாது. இயற்கையாக போட்ட உரத்தை வச்சு வந்த அரிசி. அந்த பழைய இதை அவன் மூடியை திறந்தாருன்னா அவ்வளோ வாசனை இருக்கும். இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாட்டில் ஏதாவது அந்த வாசனை வருதா? அரிசியில் வருதா? கிடையாது.
ஆனால் இப்போ இவ்வளோ நெல் விதைகள் இங்கே இருக்குது. இதை எப்படி சம் இதில் வந்து எனக்கு என்னுடைய நண்பர், அதாவது இராணுவ வீரர்கள் வந்து நாட்டை காக்கிறாங்க, காத்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் நம்ம நாட்டை நம்ம வீட்டை காக்கிறது விவசாயமும் பண்ணுறாங்க. அப்போ இராணுவ வீரர்களுக்கும் இதில் வந்து சமூக சிந்தனை ஜாஸ்தி உண்டு. நாட்டை பாதுகாக்கிறது ஒரு சிந்தனை, அப்புறம் விவசாயம் பண்ணி ஊர் மக்களை பாதுகாக்கணுங்கிற ஒரு சிந்தனை. அந்த வகையில் என் கூட இப்போ இன்றைக்கி இங்கே வந்திருக்கலாம் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. என்னுடைய நண்பர் ஜானகிராமன் சொல்லி ஒருத்தர், அவர் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் தான். அதுக்கப்புறமா மகிமைதாஸ் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் தான். ரெண்டு பேருமே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு இது நடக்குது, நீங்கள் வாங்கன்னு சொன்னோம்னா ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ராஜா அவர்கள் நேரடியாக அவர்களுக்கு அழைப்பும் கொடுத்து வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த அரிசியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து அவர் ஒரு ஒரு அரிசி ஒன்று கொடுத்தாரு. அது பார்க்கும்போது என்னடா இவ்வளோ கருப்பாக இருக்குது, எப்படா சாப்பிட்றதுன்னு கொடுத்தாரு. இது இயற்கையான அரிசி, நம்ம ராஜா சார் இதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காரு. அதை உண்மையிலே வீட்டில் வச்சு சமைக்க சொல்லி சாப்பிட்டோம்னா அவ்வளவு டேஸ்ட்டு. அதில் வந்து யூரியா கிடையாது, எதுவுமே கிடையாது. கருப்பு கவுனி, அது கருப்பு கவுனி நல்ல அருமையான டேஸ்ட்டு. இட்லி தான் செஞ்சு சாப்பிட்டோம், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இப்போ சாதாரணமாக சாப்பிட்ற அரிசியில் சில சமயம் கல் மாதிரி போயிடுது. அது சொல்லுவாங்க அரைக்கிற பக்குவம் அதும்பாங்க. எனக்கு அது மாதிரி தெரியல, அரிசியோட பக்குவம் தான் அது. கவுனி அரிசி அவ்வளோ. இப்போ வர அரிசியில் அந்த கலப்படமான உரங்கள் அதெல்லாம் போட்டு தான் அந்த டேஸ்ட் வரதில்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு இதை வந்து விவசாயிகளுக்கு கொடுத்து நம்ம இதை வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ராஜா இந்த இதை வந்து ரொம்ப பெருமுயற்சி எடுத்து பண்ணியிருக்கிறாரு. இந்த விதை நெல்களை விதைத்து விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு அவர்களை கொடுத்து அவர்கள் அதை விதைத்து இதை வந்து நீங்கள் பயிர் பண்ணி அரிசியாக்கி அதை நீங்கள் மக்களுக்கு நீங்கள் கொடுத்து இதை உங்களுடைய காரியத்தை தான் நீங்கள் வந்து இதில் ரொம்ப செய்யணும். இப்போ ராஜா கொடுத்துட்டாரு, அதை மறுபடியும் அதை மக்களுக்கு கொண்டு போகிற கொண்டு போக வேண்டிய சேவையெல்லாம் வந்து விவசாயிகளாக உங்கள்கிட்ட கையில் தான் இருக்குது. ஆனால் இதை வாங்கும்போது அவர் படுற கஷ்டத்தெல்லாம் நான் நேரடியாக இருந்து பார்த்தவன் தான். நேரடியாக அவர் கூட நான் வந்து ரெண்டு நாளைக்கு ஒருத்தர் அவரை போய் பார்த்து வருவேன். ஒவ்வொரு தடவையும் இதை பற்றியே தான் பேசிகிட்டு இருப்பார். இங்கேருந்து இந்த மூட்டை வருது, அங்கேருந்து அங்கே மூட்டை வருது, இது அங்கே இருக்குது, அங்கே போய் எடுக்கணும், இந்த மாதிரியெல்லாம் வந்து எக் எப்படியெல்லாமோ எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறாரு. என்னுடைய என்னுடைய சாதாரண ஒரு சிறிய வேண்டுகோள் என்னன்னா, ஒவ்வொரு ஆண்டும் இது மாதிரி அவர் செய்யும் போது சிரமப்பட்டு தான் செய்கிறார். இதெல்லாம் விவசாயிகள் இப்போ அவர் வந்து இலவசமாக அவர் வந்து எவ்வளோ எப்படி கொடுக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. கொடுக்கும்போது நீங்கள் அதை பயிர் பண்ணி நீங்கள் அறுவடை பண்ணி அதை நெல்லாக எடுத்ததுக்கப்புறமா தயவு செய்து அறுவடை ஆனதுக்கப்புறமா உங்களுடைய கைகளாலேயே ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ இந்த நெல்லை வந்து ராஜா கிட்ட நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் நீங்கள் கொடுங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு விவசாயத்தில் ஒரு புரட்சியை உண்டாக்குறது. அந்த புரட்சியை உண்டாக்குறதுக்கு இவர் வந்து ஒரு ஊன்றுகோலாக இருந்து செஞ்சிட்ருக்காரு. ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு ஏரியாவாக போய் பண்ண முடியாது. இவர் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் வரவழைச்சு ஒரு புரட்சி பண்ணிகிட்டு இருக்கார்.
அதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு கைமாறு, என்னுடைய வேண்டுகோள் இது ஒன்று தான். நீங்கள் இதை விவசாயம் பண்ணி அறுவடை செஞ்சதுக்கப்புறமா அந்த நெல்லிலிருந்து ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ நெல்லை வந்து அவருக்கு இலவசமாக நீங்கள் கொடுங்க. இப்போ அவர் நம்ம கொடுக்குறாரு, நம்ம அவருக்கு திருப்பி கொடுத்தா மேல் மேலும் அதை வந்து அவர் பரப்புறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இன்றைக்கி இன்றைக்கி இந்த அரிசியில் இருக்கிற ஒரு சத்து, ஏன்னா இதெல்லாம் யூரியாக்கெல்லாம் கலக்காமல் வந்தது, அதனால் அது மாதிரி தான் பயிர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சாதாரணமாக நீங்கள் பாருங்கள், அந்த காலத்துலலாம் பசங்க இப்போ பள்ளிக்கூடத்து பசங்கள்லாம் நடந்து தான் போனாங்க. ஆட்டோ ரிக்ஷா கிடையாது, எதுவும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அப்போ எல்லாம் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருந்தாங்க. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கூட ஒரு பன் பன்னெண்டு பதினஞ்சு வயசு பையனால் நடக்க முடியும். இப்போ சாதாரணமாக அன்றைக்கி ஒரு நாள் நான் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி, ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் தான் வீடு இருக்குது, சுப்பையா கல்யாண மண்டபம்னு சொல்லி அங்கே ஒரு கல்யாண மண்டபம் இருந்தது, அப்போ இல்லை அது. அங்கே ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும், நின்றுட்டு இருக்கிறப்பல. நான் ஸ்கூட்டரில் போயிட்டு இருக்கிறேன், இப்படி சார் கையை காட்டுறாரு, லிஃப்ட் கேட்குறாரு. நிறுத்திட்டு எங்கே போகணுன்னு கேட்டேன். உப்பளம் ரா இந்திரா காந்தி ஸ்டேடியத்துக்கு போகணும் சார் அப்படிங்கிறாப்புல. நாங்கள்லாம் வந்து எட்டு கிலோமீட்டர், எட்டு மைல், பத்து மைல் நடந்து போய் படித்த காலத்தில் எங்கள் வயசு பதினஞ்சு பதினாறு. இங்கே இருக்கிற ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு போகிறதுக்கு லிஃப்ட் கேட்டுட்டு இருக்கான் அந்த பையன். ஏன்னா அது அவன் தப்பு இல்லை, இன்னைக்கு அவன் சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற சத்தோட தப்பு. அது சத்து கிடையாது. அதாவது அவசரமான ஊர் நாளாக போயிடுச்சு. இப்போ வீட்டில் வந்து சமையல் கிடையாது, முக்கால்வாசி நாள் வெளியில் சாப்பிட்றது, fast food, slow food, fast poison, slow poison, இது மாதிரி சாப்பிட்டு தான் அவங்களோட உடம்புல சத்து இல்லாமல் நடக்கக்கூட தெம்பு இல்லாமல் இருக்காங்க. இதெல்லாம் விவசாயிகளாகிய நீங்கள் தான் வந்து அவங்களுக்கு ஒரு இதை கொடுக்கணுன்னா இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி வந்து நம்ம நம்ம புரட்சியை பண்ணணும். இவ்வளோ வெள்ளையும் விதை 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 இந்த நெல்லெல்லாம் விவசாயம் இதம் பண்ணி அரிசியாக உண்டாக்கி ஒரு விவசாயம் இதை பண்ணி அரிசியில் வந்து ஒரு புரட்சி பண்ணி நல்ல த தரமான அரிசிகளை வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வரத்துக்கு நம்ம பண்ணணுங்க. ஏற்கனவே ரொம்ப பேர் செஞ்சிட்ருக்காங்க. நம்மாழ்வார்னு ஒருத்தர், நெல் ஜெயராமன் சொல்லி ஒருத்தர்லாம் இருந்திருக்கிறாங்க. அவங்க வரிசையில் நம்மளும் வந்து கலந்துக்கிட்டதை செஞ்சு இவர் ராஜா அவர்கள் எடுத்திருக்கின்ற முயற்சிக்கு நம்ம எல்லோரும் உறுதுணையாக இருந்து, அவர்களுடைய துணைவியார் எடுக்கின்ற முயற்சிக்கும் உரு உறுதுணையாக இருந்து, அவர்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்ற அந்த அம்மாவுடைய முயற்சிக்கும் உறுதுணையாக இருந்து நம்ம வரும் இளைஞர் சமுதாயத்தை நல் நல்ல வளமான சமுதாயத்தை, ஆரோக்கியமான சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.